மாயாஜால பொடியை தூவுங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு நேற்று எப்படி இருந்தது? வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார். சார் நேற்று ஒரு 2 விஷயம் எனக்கு நடந்தது. உண்மையாலுமே அது எனக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. குடிக்காம இருக்கிறதுக்கு அந்த ஆல்கஹால்ஸ் அனானிமஸ்ன்னு சொல்லி அந்த மீட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா, அது வந்து இலவசமா நாங்க வந்து பர்மிஷன் கேட்டு ஒரு ஸ்கூல்ல தான் நடத்துவோம். அது பார்த்தீங்கன்னா, என் மூலியமா நேத்து வந்து ஒரு எங்க வீதியில, தெருவுல வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து இலவசமா கவுன்சிலர் வந்து கொஞ்சம் பழக்கம். அவர் மூலியமா கேட்டு, அவர் வந்து அந்த பர்மிஷன் வாங்கி குடுத்தாரு. ஒரு இடத்துல வந்து பர்மிஷன் வாங்கி குடுத்தாரு. அப்ப பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த நன்றி நெறையா நான் சொன்னேன். அவரு வாங்கி குடுத்தது அவ்வளோ சந்தோஷம். அவருக்கு அந்த முன்னாடி நின்னு எனக்கு அத சப்போர்ட் பண்ணவங்களும் அவர் நன்றி சொல்லவும், "இதுக்கு எதுக்குப்பா நன்றி? பரவால்ல ரொம்ப சந்தோஷம். இது வந்து நாங்க இது" அவங்க வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அந்த மீட்டிங்ல கேட்டுட்டு அவங்க போறப்ப, அவங்களும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அந்த பேசுறது, புடிக்கிறது, அவங்க இந்த குடியால எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, குடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்றதெல்லாம் அந்த கவுன்சிலரும் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கேட்டு அவரு இது பண்றப்ப, அவரும் அவ்வளோ சந்தோஷப்பட்டு, "இது நான் வாங்கி குடுத்தது நான் தான் ரொம்ப சந்தோஷப்படணும். எனக்கு தான் பெருமையா இருக்குது." அப்படி சொல்லி ஒரு நேத்து ஒரு நல்ல விஷயம் அது நடந்தது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, இந்த பணம் ஈர்ப்பு வந்து இது உண்மையாலுமே என்னால நம்பவும் முடியல. ஆனா வந்து நம்பாம இருக்கவும் முடியல. இந்த மாரிலாம் நடக்குது. ஏன்னா இது அதர் ஸ்டேட்டு மத்திய பிரதேசத்துக்கு வந்து இப்போ கொஞ்சம் நம்ம தயாரிப்புலாம் வந்து சரக்கு போட்டுட்டு இருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா, நானு அந்த பார்ட்டிலாம் கொஞ்சம் ஆர்டர் சொல்லியிருந்தாரு.
Super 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 super.
பார்ட்டிலாம் ஆர்டர் சொல்லியிருந்தாரு. நான் இப்ப நேர்ல பார்த்ததில்ல. ஃபோன்லயே தான் கான்டாக்ட்டு. சும்மா இங்கிலீஷ்ல தான் வாய்ஸ் எங்க வீட்ல போடுவாங்க, புடிப்பாங்க. அந்த மாரி தான் ஒரு சின்ன சின்ன டச் தான். ஆனா இருந்தாலும் வந்து நான் நெனச்சிட்டு இருந்தேன். பணம் பார்ட்டி வந்து அட்வான்ஸ் கேட்டா கூட போட்டு வரான் இருக்குது. அந்த மாரி நெனச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நான் உடனே ஃபோன் எடுத்து பார்க்குறேன். அட்வான்ஸ் ஒரு ரூ. 1,00,000 வந்து அட்வான்ஸே போட்டிருந்தாரு. நான் வந்து கேட்கவே இல்ல.
<laughs>
கேட்கவே இல்ல. அவரே வந்து போட்டிருந்தாரு. இதுக்கு முன்ன போடுறேன்னு ஆனா சொல்லு, நான் அட்வான்ஸ் கூட போடுறேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாரு. ஆனா இருந்தாலும் கேட்காததுக்கு முன்னாடியே அது வந்து நான் நெனச்சிட்டு ஃபோன் எடுத்து பார்க்குறேன். கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து நடந்துச்சு. இதுக்கு மேல நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. இது ஒரு நல்ல விஷயம் நேத்து எனக்கு.
<laughs>
உடனே அந்த கடவுளுக்கு வந்து நன்றி சொன்னேன். இது ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த மாரிலாம் நடந்தது.
Yes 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 yes.
இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற மாரி நேத்து சொன்னேன். இது ஒரு நல்ல அனுபவம் சார் நேத்து. அதுதான்.